பிரியமானவர்களே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள் இந்த புதிய மாதத்தின் முதல் நாளில் உங்களோடு பேசுவது எனக்கு அதிக சந்தோஷம் அருவம் அமெரிக்கா தேசத்துல சான் பிரான்சிஸ்கோல இந்த அருமையான பாலம் கோல்டன் கேட் பிரிட்ஜ் அதுக்கு முன்னால் நின்று உங்களோடு பேசுவதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன் பிரியமானவர்களே இந்த மாதத்திற்கு தேவன் என்ன வாக்கு தன் தருகிறார் அதுதான் உடைய இறுதயத்தில் ஒரு பெரிய தாகமாக இருக்கும் ஒரு வாஞ்சியாக இருக்கும் எதிர்பார்ப்பாக இருக்கும் ஆண்டவர் உங்களுடைய எதிர்பார்ப்பை அறிந்திருக்கிற தேவன் வாஞ்சிகளை அறிந்திருக்கிற தேவன் ஆண்டவர் இந்த நாளில் உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார் மத்திய பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம் பயப்படாதிருங்கள் நீங்கள் இருக்கிறீர்கள் என் பிள்ளைகளே நீங்கள் விசேஷித்தவர்கள் என் மகனே நீ விசேஷித்தவன் என் மகளே நீ விசேஷித்தவள் ஆகவே நீ பயப்படாதே எனக்கு நீ விசேஷமானவன் விசேஷமானவள் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார் ஆண்டவர் இந்த இடத்தில் சொல்லும்போது நீங்கள் எதை குறித்தும் பயப்படாதங்க ஒரு காசுக்கு ரெண்டு அடைக்கலான் குருவிகளை விற்கிறாங்க அது கூட பிதாவின் சித்தெல்லாமே கீழே விழாது தேவனுக்கு தெரியாம எதுவுமே நடக்க முடியாது நான் குருவிகளை கூட கவனமாய் பார்க்கிற தேவன் உன் மேல அக்கறை இல்லாம இருப்பா உனக்காக ஜீவனையே கொடுத்திருக்கிறேனே ரத்தத்தை விசேஷமானவள் அல்லவா என்று ஆண்டவர் சொல்லுகிறார் எப்படி விசேஷன் நினைக்கிறீங்களா சிருஷ்டிப்புல நீங்கள் விசேஷமானவர்கள் ஒரு பறவையை மிருகையை சிருஷ்டிக்கும் போது ஒரு வார்த்தை சொன்னார் உண்டாகி விட்டது மனிதன் அப்படி சிருஷ்டிக்கல தன்னுடைய கையினாலே மண்ணை எடுத்து உருவத்தை உருவாக்கி நாசினை ஜீவ சுவாசத்தை ஊதி ஜீவ ஆத்தமாவாக சிருஷ்டித்தார் தம்முடைய சாயலில் சிரிச்சித்தார் நீங்கள் தேவ சாயலில் சிருஷிக்கப்பட்டவர்கள் ஆகவே விசேஷமானவர்கள் இயேசு சிலுவையில் ரத்த சிந்தி மறித்தது ஒரு மிருகத்துக்காக அல்ல பறவைக்காக அல்ல உங்களுக்காக தன்னை சிலுவையில பலியாய் கொடுத்தார் காரணங்கள் விசேஷமானவர்கள் அதனால விசேஷமாய் உங்களை நேசிக்கிறார் அதனாலதான் ஆண்டவர் சொல்லுகிறார் பயப்படாதங்க இந்த மாதத்தில் காரியங்கள் வாய்க்கும் இந்த மாதத்தில் அற்புதம் நடக்கும் நீங்கள் பயப்படுகிறபடி ஒன்றும் நடக்காது நீங்கள் பயப்படுகிற காரியத்தில் அற்புதம் செய்து உங்களை மகிழ பண்ணுவேன் இந்த ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார் சந்தோஷம் தானே ஒவ்வொரு நாளும் நான் பயப்பட மாட்டேன் நான் கர்த்தருடைய பார்வையில விசேஷமானவன் நான் இயேசுவின் பார்வையிலே விசேஷமானவள் என்று தினம் ஆண்டவரை ஒரு ஆண்டவரே நான் உம்முடைய பார்வையில விசேஷமானவன் என்று நீங்க துதிக்க துதிக்க விசுவாசத்தை அறிக்கைங்க அப்போ ஆண்டவர் அதை நினைவு குறைந்து உங்களுக்கு அற்புதம் செய்வார் நீங்கள் பயப்படுகிற காரியம் நன்மையாய் மாறும் அற்புதங்களை பார்க்க போறீங்க விசுவாசிக்கிறீங்களா அப்போ விசுவாசத்தோடு சொல்லுங்க இயேசுவே உம்முடைய பார்வையிலே நான் விசேஷமானவனாய் விசேஷமானவளாய் இருக்கிறதற்காய் சோதரம் நான் பயப்பட மாட்டேன் இந்த மாதத்தில எனக்கு தேவையான அத்தனை காரியத்திலும் அற்புதம் செய்து என்னை வழி போகிற அன்பருக்காக ஸ்தோத்திரம் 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 இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஆமேன் ஆமேன்